பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஊழல் செய்வதற்காகவும் கமிஷன் வாங்குவதற்காகவும் விசைத்தறியாளர்கள் நலனை அடகு வைக்கும் எண்ணம் திமுக அரசுக்கு இருந்தால் தமிழக பாஜக பார்த்து கொண்டு சும்மா இருக்காது என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொங்கல் தொகுப்பில் இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டம் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் ஆட்சியில் கொண்டுவரப்பட்டது. இந்த திட்டம் மூலம் திருச்செங்கோடு, ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோவை சரக விசைத்தறி கூட்டுறவு சங்க நெசவாளர்கள் பயனடைந்து வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் முதல் வாரம் தமிழக அரசின் சார்பில் நூல் கொள்முதல் பணிகள் தொடங்கப்பட்டு விசைத்தறியாளர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து இலவச வேட்டி சேலை திட்டத்தில் ஊழல் மற்றும் உற்பத்தியாளர்களிடம் கமிஷன் என முறைகேடுகள் பெருக ஆரம்பித்தது. நூல் கொள்முதலில் காலதாமதம் ஏற்பட தொடங்கியது. இந்த திட்டத்தில் கைத்தறி துறை அமைச்சர் காந்தி செய்த ஊழல் குறித்து லஞ்ச ஒழிப்பு துறையில் தமிழக பாஜக சார்பில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. இலவச வேட்டி சேலை உற்பத்தி செய்யும் விசைத்தறியாளர்களிடம் பத்து சதவீதம் கமிஷன் வாங்குவதும் திமுக ஆட்சியில் நடந்து வருகிறது. விசைத்தறியாளர்களுக்கு நூல் வழங்குவதில் காலதாமதத்தை ஏற்படுத்தி அதன் பின்னர் பொதுமக்களுக்கு வழங்குவதற்காக தனியாரிடம் வேட்டி சேலை அதிக விலைக்கு கொள்முதல் செய்து அதிலும் கமிஷன் பெறுவதற்காக திமுக இந்த போக்கை மேற்கொள்கிறது. இந்த ஆண்டும் திமுக நூல் கொள்முதல் பணிகளை இன்னும் தொடங்கவில்லை. நூல் கொள்முதல் ஒப்பந்தத்துக்கான அரசாணையும் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஊழல் செய்வதற்காகவும் கமிஷன் வாங்குவதற்காகவும் விசைத்தறியாளர்கள் நலனை அடகு வைக்கும் எண்ணம் திமுக அரசுக்கு இருந்தால் தமிழக பாஜக பார்த்து கொண்டு இருக்காது என்று அண்ணாமலை எச்சரித்துள்ளார்.